அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் அப்படியே சீனா கிட்ட தொடங்கிடலாங்க. ஏன்னா நியூஸ் வீக் அப்படின்ற ஒரு பத்திரிகை, இன்னும் ஒரு சில பத்திரிகைகளை என்ன பண்ணாங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் பக்கம் இந்தியாவுக்குள்ளே ஊடுருவிட்டாங்க அப்படின்னு எழுதியிருந்தாங்க. அதை சார்ந்து இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவில் போயிட்டு இந்த ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறார். ஸோ இதெல்லாம் ஒன்றிணைந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு சம்பவம். உடனே இங்கே ராஜ்நாத் சிங் அவர்கள் போருக்கு தயாராக இருங்க அப்படின்னு சொன்ன உடனே இது பெரிய ஒரு டாப்பிக்காக விஸ்வரூபமாக எடுத்துருச்சு. ஸோ அதுக்கான விளக்கங்களை நம்ம கொஞ்சம் தெளிவாக கொடுத்துடலாம். அப்படியே அதை முடிச்சுட்டு இன்னொரு பக்கம் போனால் பெசஸ்கியன் அவர்களுக்கு என்னாச்சு, ஈரானுடைய அதிபர் கரெக்டாக ஈராக்கில் போய் தரையிறங்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு சிறு சம்பவம் நடந்து விட்டது. கொஞ்சம் பதற்றம் அடைஞ்சிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி போனோம் அப்படின்னா அமெரிக்காவுடைய டெலிகேட்ஸ் நம்ம பேசின மாதிரி நேராக எங்கே போயிட்டாங்க, உக்ரைனுக்குள்ளே போயிருக்கிறாங்க. அங்கே அடுத்தடுத்த அறிவிப்புகள் ஒரே ஜாக்பாட்டில் இருக்கிறது. தற்போதைய நிலைமைக்கு உக்ரைனில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் இஸ்ரேல் காசானுடைய விஷயத்தை வந்து முடிச்சிடலாம். நம்ம நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சிறிய விளக்கம் ஒன்று கொடுத்துட்றேன். முந்தைய பதிவு ஆர்கே சேனலில் ஆக்சுவலாக இன்றைக்கி வீடியோலாம் நேரத்தெல்லாம் எடுத்துட்டேன். பட் ஆனால் நான் அப்லோடு பண்ணும்போது ஒரு சில விஷயங்களால் தடைப்பட்டுருச்சு. ஒரு சில ஸ்ட்ரைக் அது மாதிரி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அதை போய் எக்ஸ்பிளைன் பண்ணி அதை வீடியோவை எடுத்து ரெக்வஸ்ட் கொடுத்து கொஞ்சம் அதனால் ரொம்ப டிலே ஆகிடுச்சு. உங்களுக்கு ஒரு சந்தேகம், ஏன் நீங்கள் கொண்டு வந்து ரவிக்குமார் சோமுல கூட போட்டிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் இல்லை அந்த சேனல் அப்புறம் நான் சப்போஸ் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் எதுவும் பண்ணாமல் கொண்டு வந்து இங்கே போட்டோம் அப்படின்னா அப்லோடு பண்ணாத அதுக்கப்புறம் டேஞ்சர் ஆகிடும். ஸோ முழுமையாக எல்லாம் எடுத்து விடுறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 7 மணி 7:30 ஆகிடுச்சு. ஏன்னா நான் 2:30க்கு இப்போ அப்லோடு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு சட்ட சிக்கல், சட்ட போராட்டத்தையெல்லாம் தாண்டி, ஏன்னா நம்ம கடைசி ஸ்ட்ரைக்கில் இருக்கோம். ஒரு சேனல் 3 ஸ்ட்ரைக் வரைக்கும் தாங்குங்க. 2 ஸ்ட்ரைக் ஆல்ரெடி வாங்கிட்டோம். கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறதுனால கொஞ்சம் சட்ட சிக்கல் வந்துச்சு. வேறு ஒன்றும் இல்லை உங்களுக்கு. மற்றபடி கரெக்ட் டைமிங் வந்துடுவேன். ஆல்மோஸ்ட் இந்த ஒரு வாரம் எனக்கு கொஞ்சம் ஒர்க் பர்டன் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நாளை பதிவிலிருந்து 9:30 மணிக்குள்ளே போடுவதற்கு இரவு நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு நான் 100% எஃபெக்ட் கொடுத்து போட்டுறேன். அதுதான் நான் ஒரு சத்தியப்பிரமாணமாகவே எடுத்திருக்கேன். நான் ட்ரை பண்ணுறேன், முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிடுறேன். சிரிக்காதீங்க, சீரியஸாக தான் சொல்கிறேன் நான். இந்த மாதிரி பல டைலாகை நீங்கள் கேட்டிருப்பீங்க. சரி, அதை தாண்டி என்ன பிரச்சனை, நியூஸ் வீக் அப்படின்ற ஒரு பத்திரிக்கை அருணாச்சல் பிரதேஷ் பக்கத்தில் கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் மேலே உள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு ஒரு பகீர் குண்டை வந்து தூக்கி போட்டாங்க. சரி, இதை எதோட சம்மந்தப்படுத்துகிறாங்க அப்படின்னா, ஏன் பரபரப்பாக பேசிக்கிறாங்கன்னா, இந்தியாவோட எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்கா போயிட்டு ஒரு 3 நாள் ஆச்சுங்க. அவர் போனதிலிருந்து இன்று வரைக்கும் வந்து அங்கே போனாலும் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களை என்கேஜாகவே வச்சுருக்கிறார். வேறு வேறு டாப்பிக்கே எங்கேயும் இல்லை, எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் அவரை பற்றி தான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள்.
என்னென்ன கான்ட்ரவர்சியான டைலாக்லாம் இங்கே பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் வேலைவாய்ப்பின்மையில் தொடங்கி எல்லாமே வந்து அன்செக்யூர்டாக இருக்குது. When compare to China, China வந்து ரொம்ப பெட்டராக இருக்காங்க. பொருளாதாரத்தையும் தாண்டி அவங்க வேலைவாய்ப்பு எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. அங்கே மக்கள் எல்லாமே வாழ்வாதாரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. பட் இங்கே தான் இந்தியாவில் தான் சரியில்லை அப்படின்னு சொன்னதை வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இந்தியாவை போயிட்டு வெளிநாட்டில் வந்து விட்டு கொடுத்துருக்கிறார், ஷேம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு எங்கள் பிஜேபி சார்பாக மொத குற்றச்சாட்டு ஒன்று சொன்னாங்க. நான் ஏன் இதை சொல்ல வரன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். இரண்டாவது என்ன கான்ட்ரவர்சி அப்படின்னா, தொடர்ந்து ரிசர்வேஷன் அப்படின்றது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது. அதை நீக்குவதற்கான ஐடியாக்கள் இருக்கா அப்படின்னா, நல்லா வளர்ந்தாங்கன்னா அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். எப்போ ஒரு கரெக்டான பொசிஷன் வராங்களோ அப்போ ரிசர்வேஷனை கண்டிப்பாக நீக்க வேண்டியதான்னு சொன்னோடனே அதை என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நல்லா வளர்ந்தாங்கன்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிட்டு ரிசர்வேஷனை வந்து ராகுல் காந்தி தூக்குறார் அப்படின்ட்டு இங்கே ஒரு ஹைலைட்டான டாபிக்லாம் போட்டு ரொம்ப பரபரப்பாக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ இடஒதுக்கீடுக்கு எதிராக அங்கே போய் பேசிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அப்புறம் குறிப்பாக சீக்கியர்களுக்கு இந்தியாவில் வந்து கரெக்டான இடம் கிடையாது, அவங்களுக்கு ஒரு சேஃபும் கிடையாது, ஒரு ஸ்பாட்லைட்டும் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதில்ல. அப்போ காலிஸ்தான் பிரிவினைவாதிகளை கொண்டு வந்து அவங்களுக்கு ஆதரித்து இப்போ தனி நாடுக்கான கோரிக்கை கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி உடனே அங்கே ஒரு வார்த்தை சொன்னால் எங்கள் பிஜேபி சார்பாக எதிர் அறிக்கைகள் வந்து விடுறது. ஹிலியம் ஹோமர், அப்புறம் வந்து ரோ கானான், பார்பரா லீ, இவங்க எல்லாமே அமெரிக்காவுடைய லா மேக்கர்ஸ். பட் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு, ஆர்டிகல் 370 கொண்டு வந்ததுலேருந்து, அது பாகிஸ்தானுக்கு சொந்தம்னு சொல்கிறதுலேருந்து, இந்த மாதிரியான விஷயங்களில் பிரிவினையை தூண்டுற மாதிரி பெரிய அளவுக்கு இந்தியாவுக்கு எதிரான தீர்மானங்கள்லாம் கொண்டு வருது. இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற நபர்களை போய் ஒரு அங்கே பார்த்துருக்கிறார் அப்படின்னு இங்கே பிஜேபி சார்பாக வந்து கடுமையான குற்றச்சாட்டும் தனது கடும் கண்டனத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. அதாவது இந்தியாவுடைய பிரிவினையை தூண்டுகின்ற நபர்கள்கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு, அவங்க கிட்டலாம் போயிட்டு வந்து கொஞ்சம் ஓட்டு உறவாடுறாருன்னா என்ன பிரச்சனைன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, இப்போ நம்ம சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் சொல்லும்போது சீனா தனது பகுதியை இனிமே ஆக்கிரமிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ கூட சமீபத்தில் பத்திரிகை செய்திகள்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் கம்பேர் பண்ணி வந்து சொல்லியிருந்தாங்க. இதையெல்லாம் வந்து மோடி வந்து கவனிக்க மாட்டாரா, சீனா பெரிய அளவுக்கு ஊடுருவிட்டாங்க அப்படின்னு அமெரிக்காவுடைய ஊடகங்களில் சொல்ல, இது உடனே ரொம்ப பரபரப்பாயிடுச்சு. கிட்டத்தட்ட சீனா உள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் மற்ற விஷயங்கள்லாம் இப்போ ஹைலைட்டாக தாண்டி உடனே இந்தியானுடைய கிரண் ராஜு அவர்கள், மத்திய அமைச்சர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, வரையறுக்கப்பட்ட பகுதியில் ஒரு சில ஓவியங்கள் வந்து வரைஞ்சிருக்கலாம், ஆனால் அதற்காக அவங்க ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியாக நீங்கள் வந்து இமேஜின் பண்ணக்கூடாதுன்னாங்க. ஏன் திடீர்னு இவர் இப்படி சொன்னார்னா, அந்த நியூஸ் வீக் அப்படின்ற ஒரு பத்திரிக்கை வந்து எதை ஒரு ஆதாரமாக வச்சு அவங்க 60 கிலோமீட்டர் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீங்கள் அந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் சீனான்னு எழுதியிருக்கு, ஸ்டார் போட்டிருக்கு, 2024ன்னு போட்டிருக்கா. அப்போ 60 கிலோமீட்டர் உள்ள ஊடுருவி வந்து ஓவியத்தை வரைஞ்சிட்டு போயிருக்காங்கன்னா அப்போ இவ்வளோ தொலைவு அவங்க ஊடுருவிட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்ல, எது பத்திரிகைகளில் சொல்ல. ஸோ இதையெல்லாம் பேஸ் பண்ண உடனே ஆஹா ஓஹோன்னு ஊடுருவிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னேன். சரி, ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ஜம்மு காஷ்மீர் அண்ட் லடாக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இந்த பகுதிக்கு மேலே ஒரு சிவப்பு கலர் எல்ஏசின்னு சொல்லுவாங்க, லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல். அது வந்து சீனா கிட்ட இருக்குது, இந்தியா கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் ஜம்மு அண்டு காஷ்மீரும் லடாக்கும் இந்தியா கிட்ட இருக்குது, ஆனால் பாகிஸ்தான் கிளைம் பண்ணுறாங்க. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தான் அந்த எலியம் முகமது இன்னொரு 3 பேர் இருக்காங்க. அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு சொந்தம்னு சொல்கிறாங்க. அவங்கள போய் ராகுல் காந்தி அவர்கள் சந்திச்சது தான் இங்கே பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக மாறி இருக்கு இல்லையா. அந்த பகுதியும் தாண்டி அப்படியே நம்ம கொஞ்சம் மேலே பார்த்தோன்னா இந்த கில்ஜித் பல்ஜிஸ்தான் பகுதி இருக்கு இல்லையா, பலுஜிஸ்தான் பகுதி இருக்கு இல்லையா, இந்த கில்ஜித் பலுஜிஸ்தான் பகுதி இப்போ பாகிஸ்தான் கண்ட்ரோலில் இருக்குது. ஆனால் இந்தியா நம்ம வந்து கிளைம் பண்ணிட்டு இருக்கோம், அந்த பகுதியை வந்து கொடுத்துருங்கன்ற மாதிரி. அதற்கு கீழே நம்ம நேராக இங்கே அருணாச்சல் பிரதேஷ் கிட்ட வரலாங்க. அருணாச்சல் பிரதேசில் அந்த பகுதி அருணாச்சல் பிரதேஷ் இந்தியா கிட்ட இருக்குது. பட் அவங்க சீனா வந்து எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுறாங்க. அந்த மெக்மோகன் லைன் அப்படின்னு இருக்காங்களே, டிஸ்பியூட்டட் லைனு, இந்த லைனே வந்து இல்லை அப்படின்ற மாதிரி வந்து அது கீழே தான் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இந்த மெக்மோகன் லைன் பக்கத்தில் தவாங்கம்ன்ற ஒரு பகுதி இருக்குல்ல, இந்த பகுதியில் 2020 நமக்கும் சீனாவுக்கும் கொஞ்சம் எடக்கு முடக்கான விஷயங்கள்லாம் நடந்தது இல்லையா. அப்போ மேபி வரைந்திருக்கலாம். அந்த ஓவியத்தை இப்போ திரும்பியும் எடுத்து 60 கிலோமீட்டர் ஊடுருவிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த தவாங் பகுதியில் அப்படின்னு சொன்னது தான் என்று கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. ஸோ உறுதிப்படுத்தி இருக்காங்க, ஊடுருவல் இல்லை. எந்த அடிப்படையில் சொல்லியிருக்காங்கன்னா அந்த கற்களில் வரைந்த ஓவியங்களை வைத்து அது உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களா. ஸோ அந்த கான்ட்ரவர்சி ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதுக்கும் இங்கே நடந்ததுக்கும் பத்திரிகைகள் வெளியே வந்ததுக்கும் ரொம்ப பரபரப்பாக போயிடுச்சு. சரி, இப்போ மிக முக்கியமான விஷயம் என்ன, அது இதோடு நின்றுச்சா அப்படின்னா நிற்கலைங்க. அடுத்து நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது என்ன அப்படின்னா யூத் அபியாஸ் 2024 எக்ஸசைஸ் செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் எந்த இடத்துல பண்ணுறாங்கன்னா பாகிஸ்தானை ஒட்டி பைக்கானார் அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது மிலிட்டரி ட்ரைனிங் ஏரியா, அப்புறம் எக்ஸசைஸ் ஏரியா ஃபுல்லாகவே இங்கே தான் பாகிஸ்தானை ஒட்டி பண்ணுறாங்க. எத்தனை பேர்? 1200 ட்ரூப்பு, 600 இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸும் 600 யூஎஸ் ஆர்ம்டு ஃபோர்ஸஸும் அந்த இடத்துல வந்து ஒரு ஃபைட் பண்ணுறாங்க. அப்போ இது வந்து பாகிஸ்தான் பக்கத்தில் பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம எப்படி நம்ம கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, சமீபத்தில் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து வீரர்களே தயாராக இருங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதை பேஸ் பண்ணி இதை வந்து கம்பேர் பண்ணுறாங்க. சரி, ஏதோ ஒரு பரபரப்பாக நம்ம பேசலாமே அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். உடனே எங்கள் ஊடகங்கள் யுகத்தின் அடிப்படையில் நிறைய யூடியூபர்ஸ்லாம் என்ன போட்டாங்கன்னா, இந்த எச்சரிக்கை வந்து பங்களாதேஷுக்கு, இந்த எச்சரிக்கை வந்து சீனாவுக்கு, இந்த எச்சரிக்கை வந்து பாகிஸ்தானுக்கு அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க தனது கற்பனைக்கு வந்து எழுதிக்கிட்டாங்க. ஆக்சுவலாக ராஜ்நாத் சிங் அவர்கள், டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து கொஞ்சம் பரபரப்பாக இருக்கணும், ஸோ நம்ம எப்பவுமே தயாராக இருக்கணுன்ற அடிப்படையில் தான் 100% ஃபேக்ட் சொல்லியிருப்பார். யுத்தத்துக்குன்றதுல எந்த நாடும் கிடையாது. பட் நம்மளுக்கு கொஞ்சம் வெறும் சாதம் மட்டும் சாப்பிட்டா இப்படி கொஞ்சம் குழம்பெல்லாம் போட்டு பிசைஞ்சு மசாலாவாக பண்ணாதானே நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னு நான் 100% சொல்கிறேன் நான். சரி, இந்த விஷயம் இதோட முடிஞ்சதா அப்படின்னா இன்னொரு எக்ஸசைஸ் ஒன்று பண்ணுறாங்க ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவுக்கு இதுக்கு என்னப்பா சம்மந்தம் அப்படின்னா, ஆஸ்திரேலியா பாருங்கள், அவங்க எக்ஸசைஸ் ஏரியான்னு சொல்லிட்டு மேலே இருக்குல்ல, இது வந்து காக்கடு 2024ன்னு சொல்லிட்டு இதே செப்டம்பர் 8லேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் 3000 ட்ரூப்பு, 30 ஏர்கிராஃப்ட்டு, 15 சர்ஃபேஸ் ஷிப்பு, ஒரு சப்மரீன் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவுமே எதுக்காகனா சீனாவை வார்ன் பண்ணுவதற்காக தான். அதில் குறிப்பாக எந்தெந்த பொசிஷன் எங்கெங்கே இருக்குது, அவங்களுடைய ஏர்பேஸ் எங்கன்றது எல்லாமே தெளிவாக போட்டிருக்கோம் நம்ம. சார் நம்ம இல்லை, அவங்க வரைபடத்தில் வந்து தெளிவாக போட்டிருக்காங்க. சரி, இந்த காக்குடு எக்ஸசைஸ் இருக்குல்ல, இதற்கு முன்னாடியே ட்ராங் சக்தின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸசைஸ் இந்தியன் டெரிட்டரியில் ஆஸ்திரேலியாவும் நம்மளும் பண்ணியிருந்தோம். அதை கூட நான் உங்களுக்கு ரவிக்குமார் ஆர்கே சேனலாக நான் காட்டியிருந்தேன். நான் பிலிப்பைன்ஸை ஓட்டி பிலிப்பைன்ஸ்லேருந்து இந்த பக்கம் வந்தது அப்படின்னா, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் ஜாயின் பண்ணி ஒரு பெரிய ரவுண்டே வந்து பண்ணுறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா. அந்த சக்தி எக்ஸசைஸை முடிஞ்சு அதனுடைய தொடர்ச்சியாக இந்த காக்குடு எக்ஸசைஸை வந்து பண்ணுறாங்க ஆஸ்திரேலியா. ஸோ அதனால் இந்த ஒரு பரபரப்பு இல்லாமல் ஏற்கனவே இந்தியாவும் அமெரிக்காவும் பைலேட்ரல் எக்ஸசைஸ் அடிப்படையில் அமெரிக்காவுடைய B-22H bombers வந்து எங்கள் இந்தியாவுடைய ஏர்பேஸில் கொண்டு வந்து குறிப்பாக சீனாவுடைய பக்கத்தில் பெரிய அளவுக்கான பயிற்சிகள் எடுத்தாங்க. அது இல்லாமல் இந்தியாவுடைய நிலப்பரப்பில் B-1B aircraft கொண்டு வந்து இந்தியாவுடைய பேஸில் வந்து நிறுத்துகிறாங்க. ஸோ இது எல்லாமே சீனாவுக்கு ஒரு மறைமுக எச்சரிக்கை. அதாவது நாளைக்கு ரீஜனல் கான்ஃப்ளிக்ட் ஏதாவது வரும்போது என்னென்னா, நாங்கள் இந்தியாவுக்கு சாதகமாக நிற்கிறோம்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய ஒரு சாதக பாதகமான ஒரு சூழ்நிலையை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இந்த இடத்துல நம்ம. ஸோ இது எல்லாம் சுற்றி வளைச்சி பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்திரேலியா, அது இல்லாமல் இன்னொரு சம்பவமும் உங்ககிட்ட சொல்லிடுறதை முடிச்சுட்டு நான் சொல்கிறேன். நான் எல்லாம் பார்த்தோன்னே ஒரு பரபரப்பு கிளப்பிட்டாங்க. தயார் மக்களே தயார் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சம்பவமும் இல்லை, எல்லாம் சும்மா அப்படி பரபரப்புக்கு போட்டுட்டு இருக்காங்கன்ற அடிப்படையில் இதை நம்ம ஒரு விளையாட்டு செய்திகளாக கடந்து போவது சால சிறந்தது. அவ்வளோ சீக்கிரம் இந்தியாவுக்கும் சீனாவுக்கான யுத்தம் வந்து இப்போதைக்கு கிடையாது. இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கான யுத்தம் இப்போதைக்கு கிடையாது. அதே மாதிரி தான் இந்த பக்கம் பாகிஸ்தானுக்கும் யாருமே இப்போதைய நிலைமைக்கு யுத்தம் புரிய தயாராக இல்லை. வாயில் வேணால் யுத்தம் புரிவாங்க, மைக்கில் வேணால் புரிவாங்க. அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. இந்த வரைபடம் உங்களுக்கு நான் நேற்றே காட்டியிருந்தேன், இன்றும் காட்ட வேண்டிய என்ன சூழ்நிலை அது மாதிரி. ஏன்னா பிலிப்பைன்ஸில் கொண்டு போயிட்டு அமெரிக்கா டைஃபூன் மிசைல் சிஸ்டம் வந்து கொண்டு போய் டெப்ளாய் பண்ணியிருக்காங்க பிலிப்பைன்ஸ்க்கு மேலே. இது வந்து 1800 கிலோமீட்டர் பக்கம் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடியது. ஸோ ஆல்மோஸ்ட் சீனாவுடைய ஏர்பஸ் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொன்னேன். இப்போ அடிஷ்னலாக ஜப்பான் கொண்டு போய் நிறுத்துறாங்க. ஜப்பான் நிறுத்திட்டாங்கன்னா பாதி சீனாவை காலி பண்ணிடும், முக்கியமான நிலைகள் எல்லாமே தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்கன்ட்டு முதல் முறையாக சீனாவும் ரஷ்யாவும் ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைஞ்சதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, குறிப்பாக ஜப்பான் வந்து அவங்க எல்லை பகுதியில் 1800 கிலோமீட்டர் தொலைதூரத்தில் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய ஏவுகணைகளை கொண்டு வந்து நிறுத்தினாங்க அப்படின்னாங்கன்னா, நாங்கள் இரண்டு பேரும் ஒன்றிணைய வேண்டியது காலத்தின் கட்டாயம் அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட் வந்து இது அதாவது பொலிட்டிக்கெல்லாம் கிடையாது, ரியலாவேன்னு சொல்லியிருக்காங்க. சீனா இந்த இடத்துல என்ன நினைக்கிறாங்கன்னா, இத்தனை நாள் ரஷ்யாவை அடிக்கிற வரைக்கும் தனிமையில் நின்று தனியால் நின்று உதவி பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இவங்களுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னோடனே ரஷ்யா கிட்ட போய் உதவி கேட்டு ரஷ்யா வந்து சரி ஓகே அமெரிக்கா எதிர்த்து அங்கே ஏதாவது பண்ணாங்கன்னா நாங்கள் உங்க கூட வந்து ஜாயின் பண்ணி போர் புரிய தயார் அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட்டும் போட்டுட்டு உடனடியாக அவசர அவசரமாக ஒரு ஜாயின்ட் மிலிட்ரி எக்ஸசைஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்காவுக்கு எதிராக, ஜப்பானுக்கு எதிராக இந்த பக்கம் ரஷ்யாவும் சீனாவும் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே தைவானோட பிரச்சனை, இங்கே ஒரு பிரச்சனை, இதெல்லாம் கழிச்சிட்டு இங்கே இந்த பக்கம் வந்து ஓடி வராதுங்க. அந்த ஒரு நம்பிக்கை வந்து 100% நான் வைத்திருக்கிறேன். அது என்னுடைய நம்பிக்கையின் பேரில் எத்தனை நாள் ஏதோ நான் வாட்ச் பண்ண அடிப்படையில் நான் சொல்கிறேன். நான் மேபி மாறுதல் அடையலாம், அடையாமல் இருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு ஒரு பரபரப்பு வேணும், வியூஸ் ஓடணும் அப்படின்னா வேணால் டாப்பிக்கை போட்டுக்கலாம் யூடியூப்பில். மற்றபடி ரியல் ஃபேக்ட் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது, அவங்கவுங்க போட்டுக்க வேண்டியதுதான். அங்கே ரியல் ஃபேக்ட்லாம் ஜீரோ தான். சரி, இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நிகழ்வுக்கு நகர ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சீரியஸான விஷயம். இப்போ ஈரானுடைய அதிபர் <clears throat> Pezeshkian இருக்கிறார்ல, அவர் என்ன பண்ணுறாரு, ஈராக்குக்கு போயிருக்கிறார். ஈராக்கினுடைய பிரைம் மினிஸ்டர் அல் சுடானி அவர்களை வந்து பார்த்துருக்கிறார். அவர் போகிறதுக்கு முன்னாடி விமானம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அமெரிக்கானுடைய ஸ்பெஷல் ஸ்பை பிளான் வந்து பறந்துருக்கு பாக்தாத் பக்கத்தில் ஏரியாலாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஏன்னா இவர் வந்து A340 வந்து பறந்துருக்கிறார் விமானத்தில். அதுக்கப்புறம் முன்னாடியே அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பறந்துருக்கு. இந்த பாக்தாத்தில் வந்து ஈரானுடைய அமெரிக்காவுடைய ஸ்பை விமானம் பறப்பதற்கு இன்னொரு காரணம் இருக்குது. ஏன்னா பெசஸ்கியன் அவர்கள் வர்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி பாக்தாத்தில் குறிப்பாக அமெரிக்காவோட நிலைகளுக்கு ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் கொண்டு போகணும். அவங்களும் இந்த விமான நிலையை தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த விமான நிலையங்களை கொண்டு வந்துட்டு வெடிமருந்துகளை வெளியில் வைக்கிறாங்க. அப்படி வெளியில் வைக்கும்போது ஒரு தாக்குதலை ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து சரியான இடத்துல நான் அட்டாக் பண்ணல. ஸோ சேதாரம் யாருக்கும் இல்லை, எம்டி பிளேஸில் விழுந்து வெடிச்சிருச்சு. எப்போ இது நடந்தது?
பெசஸ்கியன் வர்றதுக்கு, அதாவது ஈரானோட அதிபர் பெசஸ்கியன் வர்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நடந்தது. நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். ஆனால் அந்த பாக்தாதினுடைய விமான நிலையத்தில் பக்கத்தில் அமெரிக்கா ஆயுதங்களை எப்போ கொண்டு வந்து இறக்குனதுன்னா 10ஆம் தேதி கொண்டு வந்து இறக்குனாங்க. ஸோ இது யார் இது வரைக்கும் பொறுப்பேற்றுக்கிட்டாங்கன்னா யாரும் பொறுப்பேற்றுக்கல. ஆனால் ஏதோ ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். அந்த ஈரான் ஆதரவு பெற்ற ரெசிஸ்டன்ஸ் வந்து இவருக்கு பெசஸ்கியான் அவர்கள் டார்கெட் வச்சுருப்பாங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க பாஸ். இப்போ தான் அசர்பைஜானுக்கு போயிட்டு வந்து உங்கள் தலையை நான் இழந்து போயிட்டு அதுக்கு அறிக்கைகள்லாம் கொடுத்து பின்புலமாக மொசாத் இருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்குலாம் அறிக்கை கொடுத்து அதுக்கப்புறம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் மறுபடியும் பெசஸ்கியனை வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் அவர் திடீர்னு அந்த இடத்துல விழுந்து வெடிச்ச உடனே இங்கே தூக்கி வாரி போட்டிருக்கு ஈரானுக்கு, ஆஹா என்ன நடக்குதுன்ற மாதிரி. அப்புறம் சம்மந்தம் இல்லை இருந்தாலும் ஒரு ஹையர் அஃபீஷியல் வராங்க, அதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் ப்ரொடெக்ஷன் இருக்குமா இருக்காதா இல்லையா? அந்த ஒரு சூழ்நிலையை வைத்து தான் நான் சொன்னேன் நான். இது சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, கித்தனா வாய் மேன் உனக்கு கித்தனா வாய் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, யாரை சொல்கிறேன் அப்படின்னா துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களை தான். என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி மனுஷன் வந்து இன்டர்நேஷ்னல் லா படி, அதாவது சர்வதேச சட்ட விதிகளின்படி கிரிமியா பகுதி உக்ரைனிடம் ஒப்படைக்க வேண்டியதுதான் சால சிறந்தது. அது வந்து உக்ரைனுக்கு தான் சொந்தம். ரஷ்யா உரிமை கோருவதில் எந்தவித அர்த்தமும் இல்லை. ஸோ அதை உக்ரைன் உரிமை கொண்டாடும் பட்சத்தில் அவர்களுக்கான முழு உதவியும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். Very good, I appreciate Ukraine அப்படின்ற மாதிரிலாம் வந்து மனுஷன் சொல்லிட்டார். அப்போ அமெரிக்கா கிரிமியாவை கொடுத்தே தீரணும், இது இன்டர்நேஷ்னல் லா அப்படின்னு சொல்லியிருக்கிறார் எர்டோகன் அவர்கள். போதுமா பாஸ், 2 நாளாக பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணையிறேன் அது மாதிரிலாம் வந்து வசனம் விட்டுட்டு இருந்தாரா? நிறைய பேர் சொன்னீங்க, ஏன் நீங்கள் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களை மட்டும் ரொம்ப டார்கெட் வைக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களேன்னு உங்கள் பேசுறதெல்லாம் பார்த்தா சந்தேகமாக இருக்குன்னு. அவர் நடந்துக்கிறது அது மாதிரி சார், நடந்துக்கிறது அது மாதிரி. நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நேற்று வரைக்கும் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணையிறேன், நேட்டோவுக்கு எதிரான நிலைப்பாடெலாம் வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறேன், குறிப்பாக இந்த வெஸ்டர்ன் நாடுகளோட டீமே வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுது, பாலஸ்தீனத்துக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த நபர் தான் இன்று ஓடி வந்து வெஸ்டர்ன் நாடுகள் பண்ணுறதெல்லாம் கரெக்டு, அவங்க கிரிமியாவை ரிட்டர்ன் பண்ணி தான் ஆகணும் உக்ரைன், அந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் இப்போ நம்ம என்ன எடுத்துக்கலாம் சொல்லு சார்? கித்தனா வாய் மேன் உனக்கு கித்தனா வாய் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேட்க முடியும். ஸோ இந்த ஒரு அறிவிப்பு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அவர்களுக்கு. நம்மளுக்கு தெரியும் எப்பயுமே ஒரு அந்தர்பல்ட்டி ஆறுமுகத்துக்கு சொந்தக்காரர் இவர். அதனால திடீர்னு நாளைக்கு தூங்கி எந்திரிச்சு வேற என்ன பேசுவார்னு யாருக்குமே தெரியாது. எப்பா போட்டிங்களா பொருளாதார தடை அப்படின்னு கேட்பாரு மொத்தமாக. அந்த மாதிரி நபர் தான் அவர். ஸோ இருந்தாலும் இது பெரிய ஒரு பரபரப்பு. நீங்கள் யார் என்ன சொன்னாலும் சரி, அதாவது துருக்கி அதிபர் எர்டோகன் முழு ஆதரவு தெரிவிக்கின்ற நபர்களாக இருந்தால் கூட உங்களுக்கே கொஞ்சம் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் இன்று எர்டோகன் அவர்களுடைய வாய்ஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம அதை தாண்டி பெரிய ஒரு பரபரப்பு என்ன அப்படின்னா, கியூ தலைநகர் கியூவில் போயிட்டு இரண்டு முக்கியமான தலைகள் போய் இறங்கிட்டாங்க. நீங்கள் பார்க்குறீங்களே, டேவிட் லாமி அவர்களும் ஆண்டனி பிளிங்கன் அவர்களும் போயிட்டு இறங்கியிருக்கிறாங்க. நம்ம காலையிலே பேசினது தான், நேற்றே அரசல் புரசலாக கேள்விப்பட்டோன்றதை சொன்னது தான். இவங்க நேராக கியூவுக்கு போயிட்டு சர்ப்ரைஸ் கொடுக்குறன்ற பேரில் பெட்ஷீட்டு போர்வையை போர்த்து தூங்கி இருக்கிற ஜெலன்ஸ்கியை போர்வையை பிடிச்சிக்கல என்ன ஒன்று தூக்கம் எந்திரி அப்படின்னு எந்திரிக்க வச்சு உனக்கு வந்து இரண்டு வாய்ப்பு. ஒன்று வந்து ஸ்ட்ரோம் ஷேடோ, யாருது? யூகேனுடைய ஸ்ட்ரோம் ஷேடோவும் அமெரிக்காவுடைய ATACMSும், இரண்டு மட்டும் நீங்கள் தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய ஏவுகணைகளை பயன்படுத்தலாம், ரஷ்யாவுடைய நிலைகளை துவம்சம் பண்ணி தூளாக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் கொடுக்க போகிறார்கள். மேபி இந்த வீடியோ வெளியே வந்ததுக்குள்ளே கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு முன்னாடியே யூகேனுடைய கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களும் சொல்லிட்டாங்க தைரியமாக, இங்கே பாருங்க, யார் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் உக்ரைன் நீங்கள் அடி அடின்னு அடிங்க, உங்களுக்கு நான் பின்புலமாக இருக்கிறோம், அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நீங்கள் தூள் கிளப்புங்க ராசா, தூள் கிளப்புங்கன்ற மாதிரி வந்து உக்ரைனை என்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் உக்ரைன் வந்து இன்றைக்கி என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. யார்? இவர் ஜெலன்ஸ்கி வந்து சொல்லிட்டாரு, அமெரிக்கானுடைய உதவியோடு ஐரோப்பானோட உதவியோடு எங்களுடைய இழந்த பணங்களை எப்படி வாங்கணும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். Hundred of billions of dollar எப்படி நாங்கள் கம்ப்ளீட் விக்ட்ரியாக, அதாவது அவங்க விட்டுட்டு ஓடுறது மட்டும் இல்லாமல் நடத்திய தாக்குதலுக்கு வசூலும் பண்ணிடுவோம், நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து ஜெலன்ஸ்கி ரொம்ப நம்பிக்கையாக சொல்லியிருக்கிறார். ஸோ இனி யுத்தக்களம் என்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகிறது. யூகே அடிஷ்னலாக ஓடி வந்து ஒரு 600 மில்லியன் பவுண்ட் அளவுக்கான உதவிகளை அவசர அவசரமாக பாக்கெட் மணிக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஜெலன்ஸ்கிக்கு. முடிந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்று ஐநானுடைய 72வது கூட்டம் நியூயார்க்கில் நடந்தது, ஜெனரல் அசம்பிளி கூட்டம் வந்து. இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றுதல், ஒரு இது எதிர்பார்ப்பு, அது என்ன சொல்கிறது அப்படின்னா பாலஸ்தீனத்தினுடைய கனவு அப்படின்னு சொல்ல முடியும். பாலஸ்தீனத்துக்கான இருக்கைகள் ஒதுக்கப்பட்டு அவங்களுடைய நபருக்காக உட்கார வைத்து பேச வைத்திருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப நாள் அவங்களுடைய ஆசையும் கூட இன்று வந்து அதை நிறைவேற்றிருக்கிறார்கள். ஸோ இது எங்களுக்கு நிரந்தர உறுப்பு நாடுகளுக்கான அங்கீகாரமும் வேண்டும் என்ற கோரிக்கையும் வந்து வைத்திருக்கிறது. ஸோ ஐநாவில் ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பாலஸ்தீனத்தினுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு அவங்களுக்கான இருக்கைகள் ஒதுக்கப்பட்டு அவங்கள பேச வைத்திருப்பதே வந்து மிகப்பெரிய விஷயம். இது வந்து ஹிஸ்ட்ரி is making அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இஸ்ரேல் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்படுகின்ற சூழ்நிலையில் பாலஸ்தீனத்தை ஐநாவில் பேச வைப்பதுதான் மிகப்பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் கூட, ஐநாவில் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள் நார்த்து வடகொரியாவுக்கு. எதுக்காக தெரியுமா? அதாவது நாங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து வடகொரியா மீது பொருளாதார தடை போடுறோம். ஆனால் நீங்கள் ரஷ்யா என்ன பண்ணுறீங்க, நேராக போயிட்டு இதெல்லாம் உடச்சி எறிஞ்சிட்டு அவங்கக்கிட்ட பெரிய அளவுக்கு அக்ரிமெண்ட் போடுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கள். சரி, அவங்க தான் வராங்களே வடகொரியா, நீங்கள் ஏன் அவங்க கிட்ட போய் சைன் பண்ணுறீங்க? நாங்கள் தான் உங்கள் மீது பொருளாதார போட்டோமா இல்லையா? அப்போ நீங்கள் அதை மதிச்சு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? யாரு கேட்டு நீங்கள் ரஷ்யா கிட்ட போனீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து இன்றைக்கி ஐநா ரொம்ப கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இதை கேட்ட உடனே வடகொரியாவுக்கு சிரிப்பு வந்துட்டு இருக்கும், அந்த பக்கம் ரஷ்யாவுக்கு சிரிப்பு வந்துட்டு, இவங்க யாருப்பா குறுக்கா குறுக்கா அந்த பக்கம் வந்து குறுக்கா மறுக்கா கத்திக்கிட்டு போங்கப்பா அந்த பக்கம் தடைகள் அப்படின்னு தான் நினச்சிருப்பாங்க. இருந்தாலுமே ஈரானுமே கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. ஈரானுடைய ஏர்பேஸ் பொறுத்த வரைக்கும் சும்மா சிரிச்சுட்டு சொன்னால் கூட ஜெர்மனி, யூகே, ஐரோப்பா, அமெரிக்கா எந்த வான்வெளியிலும் பறக்கல முடியாது அப்படின்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு தான். கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டருமாகவும் இருக்குது. அதனால தான் ஒரு 20 நாடுகள் பிரிக்ஸில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான 20 நாடுகள், அதில் துருக்கியும் சேர்ந்துக்கிட்டாங்க. ஐயா நானும் என்னை விட்டுறாதீங்க, உங்களை நான் எதிர்த்து பேசுவேன், இருந்தாலும் அண்ணனை கை விட்டுறாதீங்கன்னு மாதிரி அவரும் போய் கலந்துக்கிட்டாரு. அதில் துருக்கி, செர்பியா முக்கியமான ரெப்ரசன்டேட்டிவ்லாம் கலந்துக்கிட்டு செக்யூரிட்டி இஷ்யூஸை எப்படி நம்ம சமாளிப்பது போன்ற மிக முக்கியமான கூட்டம் கூட்டப்பட்டதாக வந்து சொல்லப்படுகிறது. ரஷ்யா இன்னொரு குற்றச்சாட்டுமே வந்து சுமத்திருக்கிறாங்க. குறிப்பாக பின்லாந்திலிருந்து ஒரு 2200 கிலோமீட்டர் தள்ளி, அதாவது உக்ரைன்லேருந்து கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 2200 கிலோமீட்டர் தள்ளி, ஆனால் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி அது பின்லாந்து பேஸில் தான் வந்தது அப்படின்றத நாங்கள் கண்டுபிடிச்சி அதை சுட்டு வீழ்த்திருக்கிறோம். ஸோ பின்லாந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, நாங்கள் தொடர்ந்து வார்ன் பண்ணிகிட்டே இருக்கோம், இதை நீங்கள் மூன்றாம் உலக யுத்தத்துக்கு அரைக்கோல் எடுத்துகிட்டு தான் இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மறுபடியும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த தடவை உக்ரைன் வந்து இந்தியாவுக்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. நாங்கள் இந்தியா மேஜர் ரோலாக இருந்து அமெரிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரஷ்யா உக்ரைன் வார் யுத்தத்தை நிறுத்திடுவாங்க, நிச்சயம் நாங்கள் பங்கு பெறுறோம்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்று உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவோட துணையோடு கருங்கடல் பகுதியில் நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, 1 2 3 4ன்னு சொல்லிட்டு அதில் 3 அப்படின்ற ஒரு நம்பர் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து பெட்ரோ ஹொடோவஸ் KRYM 1 சொல்லிட்டு ஆயில் ட்ரில் பண்ணி இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிறுவனம் வந்து அந்த இடத்துல வந்து நிறுவி இருக்கிறாங்க. அதை பெரிய ட்ரை பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 14 பேர் ஒரு போட்டில் வந்தாங்க, ரஷ்யா சுட்டு வீழ்த்தினாங்க. அதுக்கப்புறம் மொத்தம் ஒரு 20லேருந்து 22 பேர் அமெரிக்கா துணையோடு தான் வந்தாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்காங்க. அதை நாங்கள் முறியடித்து விட்டோம் அப்படிமா சொல்லியிருக்காங்க. ரஷ்யா என்று கரெக்டாக ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வருகின்ற சமயத்தில் ஹியூஸ்டன் உக்ரைன் டவுனில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 3 பேர் இறந்திருக்காங்க, 5 பேர் வந்து காயமடைந்திருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது அங்கே நடந்த நிகழ்வுகள். ஃபைனலாக உக்ரைனோட செய்திகள் முடிக்கணும்னா நியூலாண்ட் இவங்க ஏற்கனவே அதாவது இவங்க உக்ரைன் நியமிச்சிட்டு இருந்தாங்க, ஃபார்மர் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டினுடைய அஃபீஷியலாக நியமிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க தூக்கிட்டாங்க. போரிஸ் ஜான்சன் அவர்கள் தான் வந்து கடைசி வரைக்கும் நான் பேச்சுவார்த்தையில் நானும் இருந்தேன் அந்த டீமில், ஃபோன் பண்ணி முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி ஒட்டுமொத்த உலக நாடுகளும் இந்த அளவுக்கு பதைப்பதைப்புக்கான காரணம் அமைதி பேச்சுவார்த்தை நெருங்கி கையெழுத்து போகிற சமயத்தில் ஃபோனு பண்ணி கெடுத்தது போரிஸ் ஜான்சன் அவர்கள் தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை புதுசாக சொல்கிறாங்க. நம்மளுக்கு பழசு, பட் அவங்க புதுசாக சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதெல்லாம் வந்து பேசிட்டோம், இப்போ தான் புதுசு புதுசாக சொல்ல வராங்க. சரி, ஓகே. அப்படியே நம்ம இங்கே என்னுடைய சம்பவம் போகணும் அப்படின்னா இன்று ஒரு பள்ளிக்கூடத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஒரு யூனிவர்சிட்டி தாக்குதல், யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் அவர்கள் இறந்த பேர் தான் சொல்லியிருக்காங்க. லெபனான் பகுதியிலையும் வந்து மிக முக்கியமான மற்றொரு கமாண்டர் வந்து இறந்திருப்பதாக சொல்கிறாங்க. மொத்தம் 3 இடத்துல கிளைம் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான ஹெலிகாப்டர் வந்து கிராஷஸ் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வரைபடத்தில் பார்க்கும்போது இருக்கிற சூழ்நிலையை நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கலாம். செப்டம்பர் 9ஆம் தேதி இருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நடத்தப்பட்ட தாக்குதலில் குறிப்பாக லெபனானுக்குள்ள பதற்றம் குறையில, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மிக மிக அதிகமான ஒரு பதற்றம் தோன்றுகிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தேன் நான். நான் ஏன் வேக வேகமாக பேசுகிறேன்னா கிட்டத்தட்ட டைம் முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் ஸ்பீடாக வெளியே வந்துடலாம். ஸோ இங்கே பார்க்குற நிகழ்வுலாம் பார்க்கும்போது காசாவுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலும் சரி, பாலஸ்தீனத்துக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. ஸோ அப்படின்னா இருக்கக்கூடிய சூழ்நிலையை புரிந்து கொள்ளலாம். மற்ற பதிவில் நம்ம காலையில் பேசலாம், நாளைக்கெல்லாம் டீட்டெயிலாக பேசலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR RK channel. நன்றி, வணக்கம்.